அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம கூட நமது யூடியூப் நேயர் திரு முகமது யாசின் சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார். சார் ஆஸ்திரேலியாவிலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்திருந்தாங்க. சாருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வயதாகுது. சாரோட பிரச்சனை வந்து அவங்களோட அனைத்து பற்களுமே ரொம்ப பலவீனமாக இருந்தது. அவங்கள நம்ம நேரில் முதல்ல பார்த்தப்போ வாயில் அவ்வளவு பற்கள் வந்து இருந்தது. ஆனால் அனைத்து பற்களை சுற்றியுமே எலும்புகள் ரொம்பவே கரைஞ்சிருந்தது. ஸோ எலும்பு ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே சாருக்கு நம்ம அனைத்து பற்களையுமே எடுத்து இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் ஒரே வாரத்தில் நம்ம பொருத்தி இருக்கோம். ஸோ இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சார், சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது சார்?
ரொம்ப கஷ்டமாக இருந்தது சாப்பிட்றதுக்கு, பேசுகிறதுக்கு.
ம் ம்
அப்புறம் ரொம்ப அனாயிங்காக இருந்துச்சு, எதுவுமே பண்ண முடியல.
ஓகே. ம்
அதோட உங்கள் யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் கொஞ்சம் லேட்டானதுக்கு காரணம் எனக்கு ஹார்ட் இஷ்யூ இருந்தது, ப்ரெஷர் இருந்தது, அப்புறம்
ம் ம் ஓகே. ம் ம் ம்
கொலஸ்ட்ரால் எல்லாமே இருந்தது.
எல்லாமே இருந்தது.
அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ம கார்டியாலஜிஸ்ட்டை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவர் ஆஃப்டர் சிக்ஸ் மந்த் நீ போ அப்படின்னாரு.
ஓகே. ம் ம்
அதுக்கு பிறகு அங்கேருந்து வந்து உங்களை பார்த்தேன்.
ம் ம் ஓகே.
நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்க, அந்த மாதிரி
ம் ஓகே சார், இந்த பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்திருக்கு. நீங்கள் எதுக்காக வந்து சிகிச்சை எதுவும் எடுத்துக்கலைங்க சார்? இல்லை அங்கேயே எதுவும் செக் பண்ணல சார்?
அங்கே பண்ணேன்.
ஆ
நான் கொஞ்சம் லேசியாக இருந்துட்டேன்.
ம்
அதுவும் இல்லாமல் எனக்கு டயபெட்டிஸ் இருந்ததுனால கொஞ்சம் பயந்துட்டேன் நான். டயபெட்டிஸ் இருந்தது, அதுக்கப்புறம் ஹார்ட் இஷ்யூ வந்தது, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் இருந்ததுனால சரி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என் ஒய்ஃபும் என் ம பசங்களும் ரொம்ப புஷ் பண்ணி உங்கள் வீடியோ பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி என்னை புஷ் பண்ணி கண்டிப்பாக போ நடக்கும் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சாங்க.
ஓகே.
வந்தேன், it's everything good.
Okay okay. So நீங்கள் சிகிச்சைக்காக ரொம்ப பயந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. நீங்கன்னு இல்லை, நிறைய பேர் பயப்படுறதே எதுக்காகனா, அந்த பல்லு எடுக்கும் போது எப்படி இருக்கும், வலி இருக்குமா, இம்ப்ளான்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலே தான் தள்ளி போடுறாங்க. உங்களுக்கு அந்த பல் எடுத்து இம்ப்ளான்ட் பண்ண அந்த நாள் எப்படி இருந்தது சார்?
எனக்கு ஒன்றுமே தெரியல உண்மையிலே சொல்ல போனால். நான் வந்து ரொம்ப நான் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா பல்லையும் எடுத்து வந்தேன் நான். ஒன்லி ஃபோர் அந்த டாப் ஃபைவ் இந்த பாட்டம் தான் இருந்தது. அப்படி இருந்தும் நான் பயந்தேன். அந்த ட்ரில் பண்ணுவாங்க இம்ப்ளான்ட், ஏற்கனவே உங்கள் வீடியோலாம் பார்த்து எல்லாம் பண்ணி கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்ததுக்கு பிறகு டாக்டர்ஸ் வந்து வெரி ஈஸிலி செஞ்சுட்டாங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நல்லா தான் இருந்தது, ஒன்றும் வலியே இல்லை.
Okay okay. சிகிச்சைக்கு அப்புறமா எப்படி இருந்தது சார்? இம்ப்ளான்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த மருத்து போன மருந்து அதோட எஃபெக்ட் எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் எப்படி இருந்தது சார்?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெயின் இல்லை. நான் எப்போவுமே பல்லு பிடுங்குறப்போ அது பண்ணுவாங்க, அந்த நாம் முடிஞ்சது பிறகு கொஞ்சம் வலி வரும். அந்த வலியோட நான் இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
Okay okay sir. அது சீக்கிரமாக ஆறுறதுக்கு நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணீங்க சார்?
டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க, ஆன்டிபயோட்டிக்கு, அந்த ஜெல்லு.
ஓகே.
அது டாக்டர் சொன்ன மாதிரி இந்த டேப்லெட்ஸ்லாம் எடுத்தேன். பெயின் கில்லர்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, அது ஃபாலோ பண்ணேன். ஓகே.
சார், முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு அப்புறமா தான் பல்லில் பிரச்சனை வரும், பல் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஈறு பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப சின்ன வயசுலேயே ஆரம்பிக்குது. முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே கூட எல்லா பல்லும் எடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு முப்பத்தி எட்டு வயசில் பண்ணோம், இந்த வயசுலேயே நம்ம பல் எல்லாமே எடுக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணீங்களா சார்?
வந்துச்சு, ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்ஹும்.
அதனால ஃபீல் பண்ண வேணாம் இல்லை, பயம்தான் இருந்தது.
ஓகே. ம்ஹும்.
ஆனால் உங்கள் வீடியோ பார்த்து பார்த்து அந்த பயத்தை நானே போய்க்கிட்டு சரி பண்ணலாம், நீங்கள் நிறைய டயபெட்டிஸ்காரங்கெல்லாம் பண்ணீங்க, சரி அவங்க வயசானவங்களே பண்ணுறப்போ நம்ம பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்ம் பண்ணி என் பையனும் என் மனைவியும் அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்ஹும். ஓகே Okay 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 sir. ஆக்சுவலாக நாங்கள் உங்களோட புகைப்படம் வந்து நேற்று பார்த்துருந்தோம், சிகிச்சைக்கு முன்னாடி எப்படி இருந்தது, சிகிச்சைக்கு அப்புறமா எப்படி இருந்தது அப்படின்னு. ஆக்சுவலாக அப்படியே ஒரு பத்து வயசு வந்து குறைஞ்ச மாதிரி இருந்தீங்க நீங்கள்.
என் பையனும் ஃபோன் பண்ணி ரொம்ப பேசினாப்புல, என் மனைவியும் பேசினாங்க, ரொம்ப they are very happy.
Okay sir. இப்போ சிகிச்சை பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குது சார் இந்த புது பற்கள்?
நல்லா இருக்கு இப்போதைக்கு, நல்லா இருக்கு.
ம்
ஆஃப்டர் பெர்மனன்ட் டீத் போட்ட பிறகு மற்றது. ஸோ
ஓகே சார். நீங்கள் சிகிச்சையோட பெருமையான பான்மையான நாட்கள் வந்து நம்மளோட லேபில் தான் உங்களுக்கு சிகிச்சை பண்ணியிருந்தோம். ஸோ லேபில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது sir?
Experience was very great. எல்லாமே நல்ல மாதிரியாக சொன்னாங்க, நல்லா லுக் ஆஃப்டர் பண்ணாங்க.
ம்
Everything they do before they ask me என்ன பண்ணணும், என்ன இது செய்கிறோம், அது செய்கிறோம், சக் பண்ணுறோம், கிளிப் போடுறோம், என்னென்ன மூமெண்ட்ஸ் இருக்கோ அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ஓகே.
நம்ம மனசுலேயே பயந்துக்கிட்டு இருப்போம்ல, என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க என்ன பண்ண போகிறாங்க என்ன பண்ண போகிறாங்க, அந்த பயம் இல்லை.
ம்
ஏதாவது ஒன்று செய்ய போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க, இது இது டைட்டானியம் பார் வைக்க போகிறோம், டூத் வைக்க போகிறோம், சக் பண்ணுறோம், எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டா பேஷண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க.
ம் ஆஹா
அது அது அந்த ஃபீல் நல்லா இருந்தது. அது ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது எனக்கு.
ம் ஓகே சார். ஓகே.
அங்கே சொல்கிற மாதிரியே இருந்தது. ஆஸ்திரேலியாவிலும் இப்படி தான் சொல்லுவாங்க, Before they do something they let us know what they doing.
இதே மாதிரி சொன்னாங்க. Okay.
அப்படிங்கிறப்ப நம்ம அவேர்னஸ் இருந்துக்கலாம், பண்ணிக்கலாம், அந்த மாதிரியே இருந்தது.
Okay sir.
சர்வீஸும் நல்லா இருந்தது.
Okay sir. Okay okay sir. இப்போது இந்த சிகிச்சை வந்து நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறதுக்கு பயப்படுறாங்க, இம்ப்ளானால எதுவும் பிரச்சனை வரும் அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து அஞ்சு நாள் நம்ம பல்லு கொடுத்துருவோம், ஒரு வாரத்தில் பல்லு கொடுத்துருவோம் சொன்னோம் அப்படின்னாலே அது எப்படி ஒரு வாரத்திலே பண்ண முடியும் அப்படின்னு நம்பாமையே கூட நிறைய பேர் வந்து சிகிச்சை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட யூடியூப் நேயர்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
அப்படி தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, அஞ்சு நாளில் எப்படி பல்லு கொடுப்பாங்க, உனக்கு ஹீலிங் ஆகிறதே டைம் ஆகுமே எல்லாம் பண்ணு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் வீடியோஸ், ரிவ்யூ, இந்த பேஷண்ட்ஸ் கொடுக்குற ரிவ்யூ தானே இம்பார்ட்டன்ட்டு, அவங்க கொடுக்குற ரிவ்யூ தானே மெயினு.
ம்
அதனால பார்த்தேன் எல்லாமே கரெக்டாக தான் சொல்கிறாங்க, இது ஃபேக் ரிவ்யூ கிடையாது, இது வந்து ஒரிஜினல் ரிவ்யூ தான்.
ஓகே.
சரி நானும் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எயிட் டேஸில் எல்லாமே முடிஞ்சுது.
Okay okay sir. Okay.
Eight டேஸில் எல்லாமே முடிஞ்சது. இப்போ நல்லா தான் இருக்குது.
Okay okay. இப்போ சார் வந்து அப்ராட்லேருந்து வந்திருக்காங்க. சார் வந்து நம்ம அவங்கள பிளான் பண்ண சொன்ன நாட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட் டேஸ், எட்டு நாட்கள் செக்கப்போடு சேர்த்து வந்து பார்க்குறதுக்காக. ஸோ வெளிநாட்டிலேருந்து யார் வந்து சிகிச்சைக்காக வரீங்க அப்படின்னா செக்கப்போடு சேர்த்து பார்க்குறதுக்கு எட்டு நாட்கள் பிளான் பண்ணால் போதுமானதாக இருக்கும்.
கண்டிப்பாக.
Okay sir.
எட்டு மணி எட்டு நாள் போதும்.
போதும். வேறு எதுவும் சொல்ல விருப்பப்படுறீங்களா சார்?
வேறு ஒன்றும் இல்லை. இந்த கிரேட் நல்லா பண்ணாங்க.
ம்
It's very good. காசை பார்க்காம நீங்கள் சீக்கிரம் வந்து பண்ணிக்கோங்க பண்ணுற ஆளுக்கு.
Okay sir. Okay, ரொம்ப நன்றி சார். உங்களோட அனுபவத்தை ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார். நன்றி.